எல்லோருக்கும் ஒரு பெரிய ஹாய்ங்க. இதுவரையும் என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸு, சின்ன சின்ன vlog, ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அந்த மாதிரி vlog பண்ணியிருப்பேன். அதே மாதிரி இந்த வீடியோவும் மேக் பண்ணலாம் அப்படின்னு தான் ஒரு ஐடியாவில் எடுத்திருக்கேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என்னடா மாஸ்க்கு கண்ணாடிலாம் போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர காற்று, பொடி காற்று பயங்கரமாக இருக்குது. காலையிலேருந்து அப்படி தான் இருக்குது. கண்ணுக்கு தூசியாக ஆகுது, நமக்கு வந்து இருமலும் ஜாஸ்தியாக வரும், உடம்புக்கு முடியாமல் போகும். அப்படிங்கிறனால தான் வந்து இந்த மாஸ்க்கு கண்ணாடி வந்து போட்டிருக்கோம். இது போடலன்னா வந்து சேஃப்டி வந்து நம்மகிட்ட வந்து கேட்பாங்க, ஏன் வந்து மாஸ்க்கு கண்ணாடி போடல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா வந்து காற்று பயங்கரமாக இருக்குது, அதுவும் வந்து பயங்கர பொடி காற்றா இருக்குது. ஆக்சுவலி இந்த பொடி காற்றுல எங்களோட ஒர்க்கிங் ஏரியா எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காண்டி தான் இந்த vlog பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த தெரியுதுல்ல, இந்த கேபின்ல தான் வந்து எங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் போயிட்டு இருக்கு. நான் வந்து எலக்ட்ரிஷியன் அப்படிங்கிறனால எனக்கு அந்த கேபின்குள்ளே வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் போயிட்டு இருக்கனால அங்கே தான் இப்போ வேலை நடக்குது. இப்போ லஞ்ச் டைம் அப்படிங்கிறனால இதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல வந்து தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஏன்னா வந்து எங்களுக்கு ஒரு கேபினோ இல்லை ரெஸ்ட் ஏரியாவோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி. அதனால இந்த மாதிரி இந்த ஹோட்டல் நிழல், இந்த மரத்தடி நிழலில் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இங்கே ரெஸ்ட் எடுக்கிறது. எங்கள் ஆளுங்க எல்லாம் படுத்து கிடக்காங்க. இந்த ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா வந்து ரெஃபான்னு சொல்லி சொல்லுவாங்க. பஹ்ரைனில் இருக்குது ரெஃபான்னு. இது ஒரு ஹோட்டல் தான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு போயிட்டு இருக்கு. இதுதான் வந்து எங்கள் ஆளுங்களை பேரு படுத்து கிடக்காரு. இது வந்து ரெஸ்ட் டைம் அப்படிங்கிறனால எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு பேசிக்கிட்டு நான் இந்த ரெஸ்ட் டைமில் எங்கள் ஆளுங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த பெரிய ஹோட்டலு. அந்த சைடு வீடியோ எடுக்கலாமா என்னன்னு கூட தெரியல. அங்கே உள்ளக்க அரபி எல்லாருமே இருக்காங்க. இந்த ஏரியாவில் தான் நாங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறது. இது ஒரு பெட்ரோபேக் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு கம்பெனி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் உட்காந்து தான் நாங்கள் இதுதான் கொஞ்சம் நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிற ஏரியா. ஓகே, வேற என்ன? இந்த மாதிரி வெளிநாட்டுக்குன்னு வந்தால் இந்த மாதிரிலாம் தாங்க வேலை இருக்கும். மெயினாக வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல லைஃப் அமைஞ்சிடாது ஃபாரின்ல. இந்த மாதிரி டெக்னீஷியன், எலக்ட்ரிஷியன், ஃபிட்டரு, அப்புறம் லேபர், இந்த மாதிரிலாம் வந்தால் ரொம்ப இந்த மாதிரி தான் அவஸ்தைப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து தங்குறதுக்கோ இல்லை நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்கோ அதுக்கான ஒரு ஏரியாவோ எதுவுமே இருக்காது ஒரு நேரம். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
சாப்பிட்றதுக்கோ இல்லை ரெஸ்ட் எடுக்கிறதுக்கோ ஒரு நல்ல இடம் இல்லைனாலும் நம்ம வந்து வேலை பார்த்து தான் ஆகணும். ஏன்னா வந்து ஃபேமிலிக்காண்டி வந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே ஃபேமிலிக்காண்டி ஸ்ட்ரகிள்ஸை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஃபாரின் வந்துட்டாலே வந்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபேமிலிக்காண்டி நம்ம ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக. நீங்களும் இந்த மாதிரி யாரும் ஃபாரின்ல இருந்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி எந்த கண்ட்ரியில் இருக்கீங்க, எத்தனை வருஷமாக இருக்கீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.